நீங்கள் பார்க்குற இந்த பூ வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதோட உண்மையான பேர் வந்து வேறு. இது வந்து ஒரு 4-5 கலர், அதாவது ரெட்டு, பிங்க்கு, எல்லோ, ஒயிட்டு, ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் எங்கள் வீட்டில் இருக்குது. இன்றைக்கி நான் இந்த மாங்காய் வந்து ஒரு 25 ரூபா, அதாவது ஒரு கிலோ 25 ரூபான்னு வாங்கினேன். வெண்டைக்காய் பொரியல், மீன், மாங்காய் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கேன். மீனில் வந்து பார்த்திங்கன்னா இது சங்கரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கரா மீனை கொஞ்சம் வறுத்தும் வச்சாச்சு. ஏன்னா வறுத்தா தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. கொஞ்ச நாளாகவே வெயில் காணும். இப்படி தான் வானம் மூடி ஒரு மாதிரி கருத்தா மாதிரி மழை வர மாதிரி இருக்குது. சில டைம் வந்து தூறல்களும் பார்க்க முடியுது. நல்லா மழை இருக்கிறதுனால கொஞ்சம் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. தினமும் செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. நான் சில விதைகள்லாம் போட்டிருக்கேன். புடலங்காய், பீர்க்கங்காய், அப்புறமா வந்து அவரைக்காய், சொரக்காய், இது போல். மற்ற ரோஸ் செடியெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி விட்டுருக்கேன். எல்லாம் புது துளிர்கள்லாம் வருது, பார்க்கவே அழகாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறப்ப ஒரு கிராமத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்த தாமரை தான் அது. இது அவரைக்காய் கொடி. இது இந்த ரோஸ் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்ட வரைக்கும் வந்து துளிர் விட்டுருக்கு. இது வந்து கீழாநெல்லி, நல்லா பச பசன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இது மிளகாய், அப்புறம் பீன்ஸ் விதையும் போட்டிருக்கேன் அதில். இது என்ன மரம் அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சில வீடியோவில் காமிச்சிருப்பேன்.
கடிச்சல என்ன? என்னடி உனக்கு வேணாம் உங்கள் அம்மா? ஆ, உங்கள் அம்மா உங்களுக்கு வேண்டாம். ஆ, 3 பேர். ஆ, உனக்கு வந்து வேணாம் வாடி, ஒன்று வேணாம்.